வங்கதேசத்துல அரசு வேலை வாய்ப்புகள்ல இடஒதுக்கீடு சீர்திருத்தம் தொடர்பான மாணவர்களுடைய போராட்டம் நடத்தி வர்றதுனால பெரும் வன்முறை ஏற்பட்ட நிலையில முன்னூற்றுக்கும் மேற்பட்ட இந்திய மாணவர்கள் தாயகம் திரும்பியிருக்காங்க. இவங்கள பெரும்பாலானோர் மருத்துவ பயிலக்கூடிய மாணவர்களாக தான் இருந்துட்டு இருக்காங்க. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு வங்கதேச நாட்டினுடைய விடுதலைக்காக போராட்டத்துல உயிரிழந்த படை வீரர்களுடைய குடும்பத்தினர் மற்றும் சில குறிப்பிட்ட குழுக்களுக்கு அரசு வேலை வாய்ப்புகள்ல பாதிக்கும் அதிகமான இடஒதுக்கீடு வழங்குறத ரத்து செய்ய வேண்டும்னு மாணவர்கள் போராட்டம் நடத்திட்டு வராங்க. இந்த இடஒதுக்கீடு முறை பாரபட்சமான வகையில வங்கதேச சுதந்திர போராட்டத்தை வழிநடத்தின அவாமி லீக் கட்சியை சேர்ந்த பிரதமர் ஷேக் ஹசீனாவினுடைய ஆதரவாளர்களுக்கு ஆதரவா இருக்குன்னு மாணவர்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. மேலும் வேலை வாய்ப்பை தகுதியின் அடிப்படையில தான் வழங்கப்பட வேண்டும்னு மாணவர்கள் கோரிக்கையும் விடுத்திருக்காங்க. ஆனா ஷேக் ஹசீனாவோ இடஒதுக்கீட்டு விவகாரத்துல அரசியல் செய்யாம படை வீரர்களுடைய பங்களிப்புக்கு அதிக மரியாதை தரப்பட வேண்டும்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில இந்த இடஒதுக்கீட்டு முறையை எதிர்த்து டாக்கா பல்கலைக்கழகத்துல மாணவர்கள் போராட்டம் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த போராட்டத்தின் போது ஏற்பட்ட வன்முறையில நூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் உயிரிழந்திருக்காங்க. ஆயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைஞ்சிருக்காங்க. போராட்டம் தீவிரமடைந்ததை அடுத்து நேற்றைய தினம் வங்கதேசம் முழுக்க ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. மேலும் நாட்டுல அமைதியை நிலைநாட்ட இராணுவத்தை அனுப்பவும் அரசு உத்தரவிட்டிருக்காங்க. போராட்டக்காரர்களை கலைக்க போலீசார் கண்ணீர் புகை கொண்டு ரப்பர் குண்டுகளை பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. தலைநகர் டாக்கால நேற்றைய தினம் எல்லா கூட்டங்களுக்கும் தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில வங்கதேசத்துல மருத்துவம் உள்ளிட்ட படிப்புகளை படிச்சுட்டு வர முன்னூற்றுக்கும் மேற்பட்ட இந்திய மாணவர்கள் தாயகம் திரும்பி வந்துட்டு இருக்காங்க. இவங்க வடகிழக்கு மாநில எல்லை வழியா திரும்புறாங்க. இந்த மாணவர்கள்ல பெரும்பாலானோர் உத்தரப்பிரதேசம், ஹரியானா, மேகாலயா, ஜம்மு காஷ்மீர் ஆகிய மாநிலங்களை சேர்ந்தவர்களா தான் இருக்காங்க. இந்தியால நீட் தேர்வால மருத்துவம் படிக்க முடியாத சூழல்லையும் தனிப்பட்ட விருப்பத்தின் பேர்லையும் இவங்க அங்க போய் மருத்துவம் படிச்சுட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே திரிபுரால இருக்க விமான நிலையம், மேகாலயால இருக்க சர்வதேச விமான நிலையம் மூலமும் இந்தியாவுக்கு வந்துட்டு இருக்காங்க. கடந்த மூன்று வாரங்களா இந்த போராட்டம் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இது குறித்து ஹரியானாவை சேர்ந்த அமீருங்கிற ஒரு மாணவர் பேசும்போது, நான் சிட்டகாங்ல இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரியில இரண்டாம் ஆண்டு படிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன். வங்கதேசத்துல சூழல் ரொம்பவே மோசமாக இருக்கு. இதனால நாங்க உடனடியா தாயகம் திரும்ப வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டோம்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இன்னும் ஏராளமான மாணவர்களும் திரும்பி வந்துட்டு இருக்காங்க. போராட்டத்தால இணையதள சேவை துண்டிக்கப்பட்டிருக்கு. இதனால எங்களால எங்க குடும்பத்தினர் கூட கூட பேசவே முடியல. விமான டிக்கெட்டுகளும் கிடைக்கல. இதனால விமானத்துல வர்றதுக்கு பதிலா அகர்தலா வழியாவும் நாங்க தாயகம் திரும்பி வந்துட்டு இருக்கோம்னு சொல்லியிருக்காரு அமீர். அதே போல அதே கல்லூரியை சேர்ந்த முகமதுங்கிற மாணவர் சொல்லும்போது, வங்கதேசத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை வரைக்கும் பதற்றமான சூழல் நிலவும். அதுக்கு பிறகுதான் நிலைமை கொஞ்சம் சீராகும்னு தெரியுது. இதனால யாரும் கல்லூரியை விட்டோ இல்ல விடுதியை விட்டோ சொந்த நாடுகளுக்கு போக வேண்டாம்னு கல்லூரி நிர்வாகம் கேட்டுக்கொண்டிருக்கிறதா அவர் சொல்லியிருக்காரு.
மேகாலயால மட்டும் இருநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் எல்லையை தாண்டி இருக்காங்க. சில மாணவர்கள் பூட்டான், நேபாளம் வழியாகவும் இந்தியாவுக்கு வருகை தந்துட்டு இருக்காங்க. மேகாலயாவை சேர்ந்த அறுபத்தி ஏழு மாணவர்களும் பூட்டானை சேர்ந்த ஏழு பேரும் Bangladesh தூதரகத்தோட தொடர்புல இருக்காங்க. இதனால Bangladesh த்துல பதற்றமான ஒரு சூழ்நிலை நிலவிட்டு இருக்கு.